எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் நீண்ட நேரம் அழுவதால் ஏற்படும் ஆபத்து. குழந்தைகள் அழுவது தான் அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்பது பலரின் கருத்து. ஆனால் குழந்தைகள் தொடர்ந்து அழுவதால அதன் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும் என்று சமீபத்திய ஆய்வுல கண்டறிஞ்சிருக்காங்க. நீண்ட நேரம் குழந்தை அழும்போது பெற்றோர்களின் கவனிப்பு இல்லாமல் போகும் பட்சத்துல குழந்தைகள் கற்றுக்கொள்ளும் திறன் குறைந்து போவதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. குழந்தைகள் அழுவது பசியை தாய்க்கு உணர்த்தவே என்பது எல்லோரும் அறிந்ததுதான். உடல்ல உள்ள நோய்களையும் தனக்கு ஏற்படும் பிரச்சனைகளையும் தாய்க்கு உணர்த்த குழந்தைகளுக்கு இருக்கும் ஒரே வழி அழுகை மட்டும்தான். குழந்தைகள் நீண்ட நேரம் அழும்போது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் கார்டிசோல் ஹார்மோன் அதிக அளவுல சுரக்குது. இதனால குழந்தைகளுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டு மனநலம் பாதிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. 20 நிமிடங்கள் வரை குழந்தைகள் அழ அனுமதிக்கலாம். ஆனா அதுக்கு மேலும் யாருடைய கவனிப்பும் இன்றி அழுது ஓய்ந்து போகும் குழந்தைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் நடவடிக்கைகள் மற்ற குழந்தைகளிடமிருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கும். இதனால அவங்களுடைய எதிர்காலம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுவதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. அவ்வாறு பாதிக்கப்படும் குழந்தைகள் கல்வி, விளையாட்டு போன்றவற்றில் சிறந்து விளங்குறது கிடையாது. ஆளுமை திறன் குறைந்து மந்தத்தனத்தோடு காணப்படுவாங்க அப்படின்னு ஆராய்ச்சியில சொல்றாங்க. அழு நேரத்துல குழந்தைகளை அரவணைப்பதோடு அதற்கான காரணத்தையும் உடனடியாக கண்டறியணும். இரவு நேரத்துல தொட்டிலில் உறங்கும் குழந்தைகள் அழும்போது பசிக்காகத்தான் அழுவதாக நினைக்கும் தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவசர அவசரமா பாலை கொடுத்து தூங்க வச்சிருவாங்க. இதனால மூச்சு திணறல் ஏற்பட்டு சத்தமில்லாமல் குழந்தைகள் மரணிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் அழும்போது எடுத்து எதற்காக அழுகுறாங்கன்னு பார்க்கணும். அதற்கடுத்து பசிக்காக அழுகுறாங்கன்னா பாலை கொடுத்து உட்கார்ந்த நிலையில தான் பாலை கொடுக்கணும். படுத்துட்டு பால் கொடுக்கவே கூடாது. பால் கொடுத்து முடிச்சோன்னே குழந்தைங்களை எடுத்து தோல்ல போட்டு தட்டி கொடுக்கணும். கொஞ்ச நேரத்துல லைட்டா ஏப்பம் வந்துடும். அப்போ தொட்டில போட்டு நீங்க தூங்க வைக்கலாம். ஓகேவா? இது தவிர்க்க வேண்டிய பல்வேறு நடவடிக்கைகள், அதாவது குழந்தைகள் எதுக்காக அழுவுறாங்க அப்படின்னு கண்டறிஞ்சிட்டு அதற்கான காரணத்தை கண்டறிஞ்சிட்டு அதை தீர்வு செய்யணும். ஓகேவா? குழந்தைங்க பசிக்காக தான் அழுவுறாங்க அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. குழந்தைங்கள ரொம்ப நேரம் அழுகவும் வைக்காதீங்க. எப்பொழுதுமே வீட்டில் குழந்தைங்கள தனியாகவும் விட்டுட்டு போகக்கூடாது. சரிங்களா? வீட்டில் எப்பொழுதுமே ஒரு பெரியவங்க இருக்கிறது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.